மா இலைன்னு பார்த்துக்கிட்டா நம்ம எல்லாருமே பூஜை புனஸ்காரம் இல்லை விழாக்காலங்கள் டைமில் தான் நம்ம போய் தேடுவோம் எங்கே இருக்குது அப்படின்னு. எதுக்குன்னா அந்த பூஜையில் பயன்படுத்துறதுக்கும் இந்த தோரணங்கள் கட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். உண்மையிலேயே இந்த இலையில அதிகபட்ச மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த இலையை வந்து நம்ம டீ போட்டு குடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, நம்மளுக்கு நம்மளோட கண் பார்வை திறன் வந்து மேம்படுதுங்க. உடலில் உள்ள சுருக்கங்கள் வராமல் தடுக்குது. நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு பயன்படுது. உடல் எடை குறைப்புக்கும் இது பயன்படுதுங்க. இந்த மாதிரி டீ போட்டு டெய்லி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து உடல் எடை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அது போக இந்த நம்ம உடம்புல உள்ள இந்த கெட்ட நீர்கள் எல்லாம் இது குடிக்கிறதுனால வெளியேறிடுங்க. இன்னொரு விதமாகவும் நம்ம இந்த மா இலை தண்ணி எடுத்துக்கலாம். எப்படின்னா, இந்த மா இலையை வந்து கழுவி சுத்தப்படுத்தி ஒரு கிளாஸ் தண்ணியில் எடுத்து போட்டு அதை அப்படியே மூடி வச்சிடணுங்க. சூடெல்லாம் படுத்த வேண்டாம். சூடுபடுத்தாமல் நம்ம அப்படியே போட்டுட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நம்ம ஒரு 20-21 நாள் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஆரம்ப கட்ட நிலையில் உள்ள சுகர் கண்ட்ரோல் ஆகுது, இரத்த உயரழுத்த நோய் குறையுது, நம்ம கர்ப்பப்பையில் அப்புறம் நம்ம கிட்னியில் பித்தப்பையில் இருக்கிற அந்த கற்கள் எல்லாம் வராமல் இது தடுக்குதுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு டீ மாதிரி நம்ம டெய்லி டீ குடிக்கிறவங்க இதை ஒரு நாளும் குடிச்சிக்காங்க. இதை அப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாரும் இதை மாதிரி குடிச்சிட்டு இருக்கீங்களா? யாரும் குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கங்க.